தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டம் அழகர் கோயில் கிடாரிப்பட்டி லதா மாதவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கணிதவியல் இரண்டாம் ஆண்டு படிக்கும் கீர்த்தியா என்ற மாணவி விடுதலை போராட்ட வீராங்கனை துர்காவதி தேவி பற்றி நம்மிடையே உரையாற்றுகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வாருங்கள். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் என்று சொல்லி என் முத்தான தமிழுக்கு என் முதற்கண் வணக்கங்கள். அச்சம் திகழ்ந்தது வாழ்வு, நல்லன்பில் விளைவது வாழ்வு, உலக புகழ் பெற்றுள்ள பச்சை பசுந்தமிழில் தமிழில் பேசுவதுதான் வாழ்வு, மூதறிவு உள்ளது வாழ்வு, முத்தறிவு கொண்டது வாழ்வு என பல வீர மங்கைகளுக்கெல்லாம் வீர மங்கையாய் பல வீர மங்கைகளெல்லாம் வெற்றி பெற செய்த தியாகச் செம்மல், தியாக அன்னை துர்காதேவி அம்மையை பற்றி தான் நான் பேசப் போகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அலகாபாத் மாவட்டத்தில் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் துர்காவதி தேவி. இவர் சிறு வயதிலேயே விடுதலை தாக்கத்தோடு வளர்ந்தார். இந்திய விடுதலை போராட்ட வீரர்களில் பலராலும் பேசப்படாத ஒரு பெண் துர்காவதி தேவி. இந்தியாவின் சுதந்திர வேட்கை உச்சகட்டத்தில் இருந்தபோது சிறிதும் தயக்கமின்றி ஆங்கிலேயர்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டியவர் துர்காதேவி அம்மை. துர்காதேவி அம்மை சிறு வயதிலேயே இந்திய விடுதலையில் தாக்கம் கொண்டுள்ளதால் முதற்கட்டமாக போராட்டத்திற்கு தேவையான உதவிகளையும் ஒத்துழைப்பையும் கொண்டு வந்துள்ளார். இவரது அதிரடி தாக்கத்தின் காரணமாக ஆங்கில அரசு இவரை தி அக்னி ஆப் இந்தியா என்று அழைக்கப்பட்டது. இந்திய சுதந்திர போராட்டத்தின் துர்காதேவி அம்மையின் பங்கு ஏராளம் தாராளம். பகவத் சிங் பிரெஞ்சு காவலாளியை கொன்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் நாள் துர்காதேவியின் அம்மையின் வீட்டிற்கு வந்தார். பிரெஞ்சு அதிகாரியை கொன்ற செய்தியை கேட்ட துர்காவதி அம்மை பகவத் சிங்கை உடனடியாக கல்கத்தாவிற்கு செல்லுமாறு கூறினார். உடனே கல்கத்தாவிற்கு சென்றார் பகவத்சிங். பகவத்சிங் ரயிலில் கல்கத்தாவிற்கு பயணம் செய்யும் போது பகவத்சிங்கின் மனைவியை போன்று மாறு வேடத்தில் துர்காதேவி அம்மை பயணித்தார். இதோடு மட்டுமின்றி மற்றொரு வீரரான ராஜகுருவி ராஜகுருவையும் சேர்த்து பயணித்தனர். இவர்கள் கல்கத்தாவிற்கு செல்லும் போது அந்த ரயிலில் ஐநூறுக்கு மேற்பட்ட காவலாளிகள் பயணித்து வருகின்றனர். அனைவரின் கண்ணிலும் மண்ணை தூவிவிட்டு பத்திரமாக பகவத் சிங்கை கல்கத்தாவிற்கு கொண்டு சென்றார் துர்காவதி. இந்த துர்காவதியின் நெஞ்சம் யாருக்கு வரும்? இவர்களின் நெஞ்சுறவை வார்த்தையால் வர்ணிக்க இயலாது. துர்காதேவி அம்மையார் துர்காதேவி அம்மையார் செயிலி செல்லி பிரபு என்னும் பிரெஞ்சு அதிகாரியை தனியாக சென்று துப்பாக்கியில் கொல்ல முயன்றதால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டன. அது மட்டுமின்றி பகவத்சிங், சுக்தேவ், ராஜ்குரு இவர்கள் மூன்று பேரையுமே ஆங்கிலேய அரசு சிறையில் அடைத்து தூக்கிலிட முயற்சி செய்தது. இதை அறிந்த துர்காதேவி அம்மை தன்னிடம் உள்ள நகைகளை மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்துவிட்டு அவர்களை சிறையிலிருந்து மீட்க மீட்க முயற்சி செய்தார். இதை எதையுமே காற்றில் வாங்காத ஆங்கில அரசு இவர்கள் மூவரையுமே சிறை சிறையில் இட்டு தூக்கிவிட்டது. பகவத்சிங் சிறையில் இருந்தபோது அவரை காப்பாற்றுவதற்காக துர்காதேவி அம்மையின் கணவன் குண்டு வீசி காப்பாற்ற முயன்றார். இதற்காக மாதிரி குண்டுவை ராவி நதிக்கரையில் வைத்து சோதித்து பார்க்கும்போது அந்த விபத்தால் துர்காதேவி அம்மையின் கணவன் இறந்து விட்டான். தன் கணவன் இறந்ததை கூட எண்ணி பார்க்காமல் இந்திய விடுதலைக்காக போராடியவர் துர்காதேவி அம்மை. துர்காதேவி அம்மையின் தியாகம் துர்காதேவி அம்மையின் தியாகம் எண்ணற்றவை. துர்காதேவி அம்மை தன்னுடைய வாழ்க்கை ஒட்டு மொத்தத்தையுமே இந்திய சுதந்திரத்திற்காகவே தந்தவர். துர்காதேவி அம்மை தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த பிறகு இந்திய சுதந்திரம் கிடைத்த பிறகு ஒரு சாதாரண பெண்ணாக வாழ்ந்து வந்தார். லக்னோவில் ஏழை எளிய பெண்கள் ஏழை எளிய குழந்தைகளுக்காக ஒரு பள்ளி நடத்தி வந்தார். அந்த பள்ளி இப்போதும் சிட்டி மான்சன் ஸ்கூல் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி தன்னுடைய இருந்த நிலங்கள் அனைத்தையுமே அரசு பணிக்காக தானமாக கொடுத்தவர் துர்காதேவி அம்மை. இவ்வளவும் சுதந்திர இவ்வளவு அனைத்தையும் சுதந்திரத்திற்காக செய்த துர்காதேவி அம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார். நாம் ஒன்றை மட்டும் சிந்திக்க வேண்டும். துர்காதேவி அம்மையை போன்று இன்னும் பல இந்திய வீரர்களின் வாழ்க்கை வரலாறு மறைக்கப்பட்டு வருகின்றன. மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு வந்தாலும் அதை வெளிக்கொண்டு வருவது இளைஞராகிய இளைய சமுதாயத்தின் இளைஞராகிய தன்னுடைய கடமை என்று கூறி வாய்மொழி கேட்டமைக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி.